ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. டிங்கு ரெடி ஆகிட்டு இருக்காளே பார்த்துட்டு இருக்கீங்களா? ஆமாங்க, நாங்கள் வீட்டில் இருந்து கிளம்பிட்டோம். மார்னிங் 5:30 இருக்கும், 5:15 இருக்கும் நாங்கள் கிளம்பிட்டோம். எங்கே போயிட்டுருக்கோன்னா ஒரு கோயிலுக்கு தான் போயிட்டுருக்கோம். எங்கள் பெரியப்பாக்கும் பெரியம்மாக்கும் 60ஆம் கல்யாணம். எங்கள் ஃபேமிலிலே ஃபர்ஸ்ட் டைம் வந்து 60ஆம் கல்யாணம் பண்ண போகிறவங்க அவங்க தான். அதுக்காக தான் போயிட்டுருக்கோம். ரொம்ப இருட்டாக இருக்குல்ல? ஆமாம், ரொம்ப இருட்டாக தான் இருந்துச்சு. அப்புறமா கிளம்பிட்டோம். எங்கள் வீட்டு பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு கோயில், மாரியம்மன் கோயிலில் வந்து கும்பாபிஷேகம் நடந்துட்டு இருந்தது. அதுக்காக தான் இவ்வளோ சீரியல் லைட்லாம் போட்டிருந்தாங்க. அப்படியே போயிட்டு இருந்தோம். எவ்வளோ தூரம் லைட் போட்டிருக்காங்கன்னு எனக்கும் தெரியாது, என் வீட்டுக்காருக்கு தான் தெரியும். ஏன்னா நானே அதிகமாக வெளியில் போகல. டிங்கு பார்த்தீங்களா எப்படி உட்காந்துட்டு இருக்கான்ட்டு. அவளுக்கு வந்து இது பொங்கலப்ப எடுத்த ட்ரெஸ் தான், போடவே இல்லை. சரி அதான் அன்னைக்கு போட்டு விட்டுருந்தோம். அங்கே பாருங்க, அந்த மாரியம்மன் கோயில் கும்பாபிஷேகத்துக்காக இந்த கட் அவுட் போட்டிருந்தாங்க. இது நான் வரும்போது எடுத்துருக்கணும். ஆக்சுவலாக நான் கிளம்புறப்ப தான் அதெல்லாம் பார்த்தேன், அதனால தான் நான் இதை வீடியோ எடுத்தேன். அப்புறம் பெட்ரோல் போட்டு போகலான்னு சொல்லிட்டு பெட்ரோல் பங்க் போயிட்டு பெட்ரோல் போட்டுட்டு நாங்கள் அப்படியே கிளம்பிட்டோம். கோவில் எங்கே இருக்குன்னா அம்மாப்பேட்டை இருக்குல்ல, அம்மாப்பேட்டையில் பெரிய கிணறு பக்கத்தில் ஒரு ஈஸ்வரன் கோயில், அது பேர் மாதேஸ்வரன் கோவிலாம். அந்த கோவிலுக்கு தான் போயிருந்தோம். போயிட்டு இருந்தோம். போகிற வழியில எங்களுக்கு வழியே தெரியல. கொஞ்சம் தூரம் போயிட்டு அங்கே ரோடு வேற போட்டுட்டு இருந்தாங்க. அதனால நாங்கள் வேற வேற வழியில போகலான்னு சொல்லிட்டு போட்டிருந்தோம். திடீர்னு ஒரு ஜல்லிக்கல் இருக்க இடத்துல போய் நாங்கள் போய் மாட்டிக்கிட்டோம். ஒரு வழியா அங்கேருந்து எப்படியோ கூட்டிகிட்டு போயிட்டாரு எங்களை கோயில்கிட்ட. இதான் அந்த கோயிலோட என்ட்ரன்ஸு. அவங்க காலையிலேயே எந்திரிச்சு தெளிச்சு கோலம் போட்டுட்டு இருந்தாங்க. நாங்கள் உள்ளே போகிறப்ப தான் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருந்தாங்க. அவங்க பாட்டுக்கு பூஜை நடத்திட்டு இருந்தாங்க. அது 4-5 மணி நேரம் நடக்கிற பூஜையாமா பண்ணிட்டு இருந்தாங்க. அப்புறம் நாங்கள் போய் அதில் கலந்துக்கிட்டோம். யாருமே இல்லை, ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்கில் நாங்கள் மட்டும்தான் இருந்தோம். அதுக்கப்புறம் தான் ஒவ்வொருத்தராக வர ஆரம்பிச்சாங்க. அங்கே பூஜை பண்ணிட்டு இருக்கிறத டிங்கு பாருங்க எவ்வளோ அழகா பார்த்துட்டு இருக்கான்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டு இருந்தா. அதுக்கப்புறம் அங்கே பக்கத்துலயே அந்த இது இருக்கும்ல, அந்த சாமி வச்சிருப்பாங்க, அந்த இடத்துல இந்த மாதிரி சிங்கம் அந்த மாதிரிலாம் போட்டிருந்தாங்க. அதை பார்த்துட்டு அவ அதுகிட்ட விளையாட ஆரம்பிச்சுட்டா. விளையாண்டுட்டு இருந்தா. அவங்க பாட்டுக்கு பூஜையும் நடந்துட்டே இருந்தது. பூஜை பாட்டுக்கு நடந்துகிட்டே இருந்தது. ஒரு பக்கம் ரிலேட்டிவ்ஸ்லாம் வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஐயர் பாட்டுக்கு ஒவ்வொரு சாமி பேர் சொல்லி அந்த ஒவ்வொரு சாமிக்கும் ஒவ்வொரு கதையை சொல்லிட்டு அது எப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு எல்லாத்தையும் பூஜை பண்ணிட்டே இருந்தாங்க. அங்க பாத்தீங்கன்னா அவளோட அண்ணன் அது. அவங்க அண்ணன் வந்த உடனே அவனை தூக்க சொல்லி அவளை ஒரே ராவடி. அவன் என் தங்கச்சி பையன், இவளோட பெரியவன். அவன்கிட்ட தூக்க சொல்லி ஒரே ராவடி பண்ணிட்டு இருந்தா. அப்புறம் சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு இருந்தாங்க. திருப்பி சாமி கும்பிட்டாங்கன்னா அவங்கள பாக்குறது, திருப்பி இந்த மாதிரி பண்றது. அதுக்கப்புறம் அவளோட அக்கா ஒருத்தி வந்தா. அவ வந்து அவ பக்கத்துல வந்து உக்காந்ததும் இவளுக்கு ரொம்ப இதாயிடுச்சு. எப்படி பாத்துட்டு இருக்கா பாருங்க, அவ தூக்கிக்கிட்டா.
அவகிட்ட கொஞ்ச நேரம் விளையாண்டுட்டு இருந்துட்டு அப்புறம் அங்க பூவெல்லாம் இருந்தது, அந்த பூவுல விளையாடணும்னு சொல்லிட்டு ரொம்ப இது பண்ணிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் நான் எடுத்து எடுத்து கொடுத்துட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் அவங்கெல்லாம் சாமி கும்பிட ஆரம்பிச்சதும் இவ்வளோ சாமி கும்பிடு அப்படின்னு சொன்ன உடனே இவ்வளோ சாமி கும்பிட ஆரம்பிச்சிட்டா. கையை எடுத்து கும்பிட்டு காமிச்சா. பூஜை வந்து பெரிய பூஜைங்கிறதுனால ரொம்ப நேரம் நடந்துகிட்டே இருந்தது. எங்க அண்ணனும் அண்ணியும் தான் முன்னாடி நின்றுட்டு இருக்காங்க. அவங்க 2 பேரும் தான் அந்த பூஜைக்கான எல்லாமே பண்ணணும். அங்க வந்து மொத்தம் 21 கலசம் வச்சுட்டு இருந்தாங்க. அந்த 21 கலசத்துக்கும் தனித்தனியா பூஜை நடத்துனாங்க. அந்த ஒவ்வொரு கலசத்துக்கும் ஒவ்வொரு பேர் இருக்கு. அந்த ஒவ்வொரு பேருக்கும் ஒவ்வொரு சாமியோட கதை இருக்கு. அந்த கதையெல்லாம் வந்து ஐயர் சொல்லி சொல்லி ஒரு மந்திரம் மாதிரி படிச்சு படிச்சு இந்த யாகத்தை நடத்துனாங்க. இந்த யாகம் வளர்த்துறதுனால 60 வயசுக்கு அப்புறம் ஆயுசு கூடும் அப்படின்றதுக்காக தான் இந்த 60ஆம் கல்யாணம் பண்றதாமா. அதை பத்தி அவர் நிறைய டீட்டெயிலாக சொல்லிட்டு இருந்தாரு. எங்களால் அதை கேட்கறதுக்கு தான் முடியல. பாப்பாலாம் சின்னதாக இருக்கனால எங்களால் அதிகமாக அங்கே உட்காரவும் முடியல. அவன் அங்கே போகிறது இங்கே வர்றது அப்படின்னு சொல்லிட்டு நான் அதனால அப்படியே தான் இருந்தேன். இது வந்து என்னோட அக்காவோட பொண்ணு, இப்போதான் 3 மந்த் ஆகுது. என் ஹஸ்பண்ட் அவளை கொஞ்சிட்டு இருந்தாங்க. இப்போதான் ஃபர்ஸ்ட் டைம் அவளை பார்க்குறோம். அதனால இப்போ மார்னிங் ஒரு 7 o'clock ஆயிட்டிருக்கோம். 7 o'clock மேலே ஆயிடுச்சு. என்னோட அண்ணன் வந்து ஐயர் சொல்லி கொடுக்க சொல்லி கொடுக்க அந்த கையில ஏதோ அந்த மாதிரி சைகையெல்லாம் பண்ணிட்டு இருந்தான். எங்களுக்கு ஒரே காமெடியா இருந்துச்சு. அது வீடியோ எடுத்து அவங்ககிட்ட அனுப்பலாம் அப்படின்னு சொல்றதுக்காக தான் நாங்க இந்த வீடியோ எடுத்தோம். அவன் என்ன பண்றான்னா, சின்ன வயசுலலாம் நமக்கு ஆனுவல் டேக்கு வந்து டான்ஸ் ஆட சொல்லி தருவாங்கல்ல, அந்த மாதிரி அவன் அந்த மாதிரி ஆடிட்டு இருந்தான். எங்களுக்கு ஒரே சிரிப்பு வந்துருச்சு. அதுக்காக தான் இந்த இது எடுத்து சிரிச்சிட்டு இருந்தோம் எல்லாரும். அப்புறம் வீட்டில் இருக்க எல்லாத்தோட பேரும் சொல்லி அர்ச்சனை பண்ணாங்க. நான் சொன்ன அந்த 21 கலசம் இதுதான். அதுல 2 கலசம் மட்டும்தான் பெரிய கலசம், மீதி எல்லாமே கொஞ்சம் சின்ன சின்னது. அதுக்கப்புறம் குட்டி குட்டி சொம்பு அந்த மாதிரி எல்லாம் வச்சுட்டு இருந்தாங்க. அப்புறம் கோவிலுக்கு வந்தவங்க எல்லாத்தையுமே அப்படியே ஒரு கவர் பண்ணாங்க.
அப்படியே இந்த ஃபேமிலி ஃபுல்லாக எடுத்துக்கோம்.
நான் எடுக்கல இந்த வீடியோ, நான் அங்கே உட்காந்துட்டு இருப்பேன்.
அவங்க தான் அவங்க யூடியூபர் உக்காந்துருக்காங்க. அங்கே பாருங்க.
என்னோட பெரிய அக்காவோட பையன் தான் வந்து இந்த வீடியோ எடுத்துட்டு இருந்தான்.
அப்படியே வாங்க.
டிங்கு வந்து என்கிட்ட மட்டும் இல்லை, மீதி எல்லாத்துக்கிட்டையும் இருந்தா.
இவர் தான் திங்குவோட மாமா.
இப்போ அவங்க மாமா வச்சுட்டு இருக்கான், பிஸ்கெட் சாப்பிட்டு விளையாண்டுட்டு இருக்கா.
சாண்டிமா கொடுத்தாங்க.
ஒரு வழியா பூஜை வந்து கொஞ்சம் எண்டுக்கு வந்துட்டோம். இதுக்கப்புறம் தான் அந்த அக்னி குண்டமே ஏத்துனாங்க. இந்த அக்னி குண்டம் ஏத்தி கொஞ்ச நேரம் பூஜை பண்ணிட்டு இருந்தாங்க. நாங்களும் கொஞ்ச நேரம் இந்த அக்னி கிட்ட உட்காந்துட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் சூடு அதிகமாகவும் சரி நம்ம எந்திரிச்சு சாப்பிட போலாம்னு சொல்லிட்டு நாங்க எல்லாம் எந்திரிச்சு கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம்.
எங்கள் பெரிய நைனா, எங்கள் பெரியம்மா, அப்புறம் எங்கள் அண்ணன், எங்கள் அண்ணி இவங்க மட்டும்தான் இந்த இடத்துல இருந்தாங்க. நாங்கள் எல்லாருமே சாப்பிட்றதுக்காக அங்கே போயிட்டோம். ஃபங்க்ஷனுக்கு அதிகமாக நிறைய பேரை கூப்பிடல, ஒரு 100 அவ்வளோதான் இருப்பாங்க. 100 இல்லாட்டி 150 அவ்வளோதான் கூப்பிட்டுருந்தோம். சாப்பாடு பரிமாறுறதெல்லாம் நாங்களே பண்ணிக்கிட்டோம். சாப்பாடு நாங்கள் ஹோட்டலில் சொல்லியிருந்தோம். அவங்க ஒரு இலைக்கு 150, 200 அந்த மாதிரி கணக்கு போட்டு இவ்வளோ பேத்துக்கு அப்படின்னு சொல்லி வாங்கிக்கிட்டோம். இதுதான் அதோட வெரைட்டி. சாப்பாடெல்லாம் சூப்பராக இருந்தது. அதுவும் கேசரி சூப்பராக இருந்தது. ஃபைனல் பூஜைக்கு வந்துட்டோம். இப்போது வந்து பூஜை முடிய போகுது. முடிஞ்சதுக்கப்புறம் அந்த தர்பப்பேல் வந்து ஒவ்வொரு கலசத்து மேலேயும் வச்சு வச்சு பூஜை பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ கடைசி முடிஞ்சதுக்கப்புறம் இவங்களுக்கு தண்ணி ஊற்றுற அந்த ஃபங்க்ஷன் வரும். நாங்கள் அந்த தண்ணி ஊற்றணுன்றதுக்காகவே தான் நாங்கள் எல்லாருமே போனோம். கரெக்டாக அந்த டைம் கேட்டுட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் எல்லாம் அதுக்காக தான் போயிருந்தோம். அதுக்கப்புறம் முடிஞ்சிடுச்சு. அவங்கள வெளியே உட்கார வச்சுட்டு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கலசத்தோட பேர் சொல்லி, சாமி பேர் சொல்லி கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எனக்கு வந்து மகாலட்சுமியோட கலசம் வந்தது. பின்னாடி இருக்க அக்காவுக்கும் எனக்கும் பெருமாள் பெருமாள்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறமா தான் சொன்னாங்க உனக்கு வந்து மகாலட்சுமி அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. என் வீட்டுக்காரரை தான் நான் வீடியோ எடுக்க சொல்லியிருந்தேன். ஏன்னா வேற யாரும் இல்லை, சின்ன பிள்ளைங்களாம் விளையாண்டுட்டு இருந்தாங்க. அப்புறம் அவர் தான் எடுத்தார் வீடியோ. அப்புறம் எல்லாத்தையும் கோவிலை சுற்றிட்டு வர சொன்னாங்க. அந்த கலசம் வச்சிருக்க எல்லாத்தையும் சுற்றிட்டு வந்ததுக்கு அப்புறம் தான் அவங்களுக்கு மேலே ஊத்துறதுக்கு. அப்புறம் நாங்கள் எல்லாரும் சுற்றிட்டு வரதுக்காக போயிட்டோம். ஆல்ரெடி எங்கள் பெரியம்மாக்கே உடம்பு சரியில்லை. அவங்களுக்கு 1 வீக்காகவே ஃபீவராக இருந்துச்சு. இப்போ வேற தண்ணி வேற எங்கே திரும்பி உடம்புக்கு முடியாமல் போயிடுமோ நாங்கள் எல்லாரும் பயந்துட்டு தான் இருந்தோம். ஒரு வழியாக அவங்க மேனேஜ் பண்ணி அப்புறம் எல்லாரும் ஒவ்வொருத்தராக இந்த கலசத்தில் இருக்க தண்ணி ஒவ்வொருத்தராக ஊற்ற ஆரம்பிச்சிட்டாங்க. எங்கள் அண்ணன் இல்லாதனால எங்கள் அண்ணி ஃபர்ஸ்ட்லேயே ஊற்றிட்டாங்க. அதுக்கப்புறம் தான் எல்லாரும் சேர்ந்து ஊற்றலாம் அப்படின்னு சொல்லி சொன்னது. அப்புறம் நானும் என்னுடைய வீட்டுக்காரும் சேர்ந்து கலசத்தில் தண்ணி ஊற்றணும். ஃபோனில் வீடியோ வேறு அவ தான் எடுத்துகிட்டு இருந்தாரு. அதுக்கப்புறம் ஃபோனை கொடுத்துட்டு வர சொல்லி நான் கூப்பிட்டேன். அதுக்கப்புறம் தான் கொடுத்துட்டு வந்தாங்க. என்னால் அந்த கலசத்தை பிடிக்கவே முடியல. கொஞ்சம் ஹைட்டாக இருந்தது. தேங்காயும் சேர்த்து நல்லா ஹோல்ட் பண்ணவே முடியல. அப்புறம் ஒரு வழியாக அந்த தண்ணியை அவங்க மேலே ஊற்றியாச்சு. எங்கள் எல்லாத்துக்கும் ரொம்ப ஹாப்பி நாங்கள் இந்த மாதிரி பண்ணது. எங்கள் ஃபேமிலிலே ஃபர்ஸ்ட் டைம் இந்த மாதிரி நாங்கள் பண்ணியிருக்கோம். அதனால் எங்களுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. நெக்ஸ்ட்டு இவங்க 2 பேர்த்துக்கு தான் நாங்கள் வந்து 60ஆம் கல்யாணம் பண்ண போகிறோம். இவங்க ஒரு பெரியம்மா பெரியப்பா. இந்த மாதிரி தான் அங்கே இருந்த 21 கலசத்தில் இருந்த தண்ணியும் எல்லாத்தையும் ஊற்ற வச்சுட்டு கடைசியாக ஒரே ஒரு பெரிய கலசம் இருந்துச்சு. அந்த பெரிய கலசம் தான் எல்லா மருமகன்களும் அதை பிடிச்சிட்டு ஊற்றுனாங்க.
அப்புறம் மீதி இருந்த அந்த தண்ணியை வந்து அந்த ஐயரே எல்லாத்தையும் மொண்டு மொண்டு ஊற்றிட்டாங்க அவங்க மேலே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கலாம். அப்புறம் பார்ட் 2ல் வந்து மேரேஜ் ஆனதை நான் போடுறேன். இது வந்து அந்த தண்ணி ஊற்றுறதோடு ஸ்டாப் பண்ணிக்கிட்டேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். மறக்காமல் பார்ட் 2வை பாருங்கள்.